வேடி கவுண்டனூர் வர்சஸ் ஆர்சிசி இந்த டோர்னமெண்ட்டோட ஃபைனல் மேட்ச்.
தினேஷ்.
இந்த மேட்ச்க்கு 5 ஓவர் சொல்லியிருக்காங்க. 4 பவுலர் யூஸ் பண்ணணும். ஆர்சிசி டாஸ் வின் பண்ணி பேட்டிங்கை தேர்வு பண்ணிட்டாங்க.
சிறந்த ஓபனர்களாக
ஸ்ட்ரைக்கில் சக்தி இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கில் தினேஷ். ஃபர்ஸ்ட் ஓவராக தினேஷ் போட வந்திருக்காரு. லெஃப்ட் ஆர்ம் பவுலர், சிக்கன பந்து வீச்சாளர். பேட்டில் பட்டிருக்குன்னு நினைக்கிறான்.
ஆட்டத்தின் முதல் பந்து.
ஒய்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு. பேட்டில் வர ஃபர்ஸ்ட் ரன் தரையை ஒட்டி. செகண்ட் ஒன் ஸ்லாட்டில் இருந்த பந்து வலிச்சு தொடச்சு வெளியே போட்டாரு. ஃபர்ஸ்ட் சிக்ஸர் தினேஷோட பேட்ல இருந்து. Again full toss, chance for ரெண்டாவது ஆறை பார்க்கலாம் இங்க. Chance for off strike, full pace, quicker.
அருமையாக.
Last one more first ஓவரில் ஸ்லாட்டில் இருந்த பந்து ப்ராப்பராக மிடில் பண்ணாரு. சான்ஸ் ஃபார் 3 ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. வார்ம் welcome. First ஓவரில் 20 ரன் வந்திருக்கு. Second over first one. Chance for catch.
கேட்சாக மாறுமா?
Chance for run out. Umpire decision. Not அவுட்டுங்க.
கேட்சை மிஸ் செய்து விட்டார்.
இந்த பால் 3 ரன்.
ஃபீல்டர். அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
2 ஓவர் முடிஞ்சிருக்கு. 24 ரன் ஆடி இருக்காங்க. ஸ்டம்ப் லைன்ல விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு. ஸ்ட்ரைக்ல ரகமத். Second one.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
சிங்கிள்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஸ்ட்ரெயிட் திசையில். அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் One bounce boundary.
என்ன ஆச்சு? அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
கேப்ல போயிருக்காங்க. பேக் டு பேக் 2 பவுண்டரியை பதிவு பண்றாரு ரகமத்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
ஸ்லாட்டில் இருந்த பந்து கேட்சை தெளிவாக எடுத்துட்டாரு.
ஓ my God.
34 run வந்திருக்கு. Last 2 more over first இன்னிங்ஸில். ஸ்லோயா.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து லெக் திசையில் சென்று ஃபீல்டரால் மிஸ் செய்யப்பட்டு ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
Single only.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
கரெக்டாக கமிட் ஆகல. Lucky boundary.
கேப்பில் போயிருக்கு, பவுண்டரி.
ஆலமரத்தில் சென்று.
லாஸ்ட் அண்ட் ஃபைனல் ஓவர். இப்போ வரைக்கும் 47 ரன் வந்திருக்கு. நல்ல பொசிஷனில் இருக்காங்க பேட்டிங்கில். Last and final over. Bowling எல்லாம் நியூ பவுலர். பவுலிங் எல்லாம் மோகன் குமார்.
ஒரு சிறப்பா.
ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன். செகண்ட் ஒன் ஸ்லாப்பில் இருந்த பந்து ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் சிக்ஸர்.
சரியான ஒரு சுத்து தான்.
இந்த பால் ரன் அவுட்.
பச்சைமுத்து அடித்த அடியில்
1 + 1 விக்கெட். கடைசி பால். டார்கெட் 58. 30க்கு 58 ரன் ஆடணும். ஸ்ட்ரைக்கில் சதீஷ், நான் ஸ்ட்ரைக்கில் பாண்டி. முதல் பந்து ஃபனிஷ் பண்ணியிருக்காரு. வார்ம் welcome. முதல் ஆறு. சரியான மீட் இல்லை, ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. ஈஸி டூ.
வண்டியெல்லாம் கிளியர் பண்ணி விடுங்க.
பெரிய ஷாட். ரெண்டாவது சிக்ஸரை பார்க்கலாம் இங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து, ஆறு ஓட்டங்கள்.
ஃபர்ஸ்ட் ஓவரில் மூணு சிக்ஸை பதிவு பண்றாரு சதீஷ். ஃபர்ஸ்ட் ஓவரில் 22 ரன் ஆடி இருக்காங்க. நல்ல ஸ்டார்ட்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
பவுலிங்கில் தினேஷ், ஸ்ட்ரைக்கில் சதீஷ். நோ பால், தப்பான பந்து. கரெக்டாக ஃபினிஷ் பண்ணிட்டாரு. பவுண்டரி.
அருமையாக
காம்படிஷன் விக்கெட். ஆக்சுவலாக ஃப்ரீ பால் எல்லாருமே மறந்துட்டாங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. ஃபீல்டரால்
ஆக்சுவலாக மரத்தில் பட்டு கேட்ச்.
மிஸ் செய்யப்பட்டு
சிங்கிள்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. சதீஷ் தனது அணிக்காக மீண்டும் ஒரு
வலுவான சிக்ஸர். நிறைய சிக்ஸர் இப்போ வரையும்.
சிறப்பாக
ஆளே இல்லை, பவுண்டரி கிடைக்கும்.
லெக்
39 ரன் வந்திருக்கு. Third over first ball.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. அருமையாக வீசப்பட்ட பந்து.
குயிக் ரன், ஒரு ரன். ஃபோர்த் ஒன் கேட்ச் எடுத்திருக்காங்க. செலிப்ரேஷன் பார்க்கலாம். நிறைய பெரிய ஷாட் அடிச்சாரு இந்த மேட்ச்ல. பிக் ஷாட், தெளிவாடி இருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் என்ற முறையில் வெளியேறுகிறார். ரம்மியன்.
அடுத்த 12க்கு 12 ரன் தேவை. ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன். ஷார்ட் பால், ஆளே இல்லாத இடத்துல விழும்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து கேட்சாக மாறுமா?
1 ரன் புஷ் பண்ணிட்டாங்க. போன பால் ஒயிட்டாக போட்டார். ஃபீல்டர் வச்சுருக்காங்க இந்த தடவை.
அருமையாக அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
Down bounce boundary.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
ரன்னிங் ஷாட் ஆறா மாற்றிட்டாரு இந்த டோர்னமெண்ட்டோட சாம்பியன்ஸ்.
ஏடிகவுண்டனூர் அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர். RCC family முன் நடத்தும் மூன்றாம் ஆண்டு ரகுநாத் நினைவு கோப்பை மாபெரும் கிரிக்கெட் போட்டியின்
Guys, smile please. Smile everyone. Ding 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 ding. முடிஞ்சு.
ஏய் ஏடா மிரட்டுறான்.
கை கை கை.
மேலும் மேலும் பெறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றாக விளையாடுங்கள், மேலும் மேலும் உயர பாருங்கள். இங்கே இருக்கிறவங்களை பார்க்கும்போது இவர் தலைவர் என்கின்ற போது இவருடைய குணம் ரொம்ப உயர்ந்ததாக இருக்குது. எனவே அந்த குணத்துக்கு தான் மரியாதை, மீதிக்கெல்லாம் மரியாதை கிடையாது. குணம் என்பது எல்லோருக்கும் இருக்க வேண்டிய ஒன்று பண்பாடு. நல்ல குணம், அன்பு உள்ளம், அடுத்தவர்களை அரவணைத்து போகின்ற தலைமை பண்பு, அது இவரிடத்தில் இருக்கிறது. இவரை இதே போன்ற.
உங்களுக்கெல்லாம் வாழ்த்தளிக்கிறேன். எதிர்காலத்தில் நீங்கள் பெரிய டீமில் பெரிய ஆளுங்களாக ஆகி இந்த தமிழ்நாடு இந்தியா டீமில் நீங்கள் யாராவது ஒரு நாலஞ்சு பேர் அதில் சேர்ந்தீங்கன்னா பெருமை, தமிழ்நாட்டின் பெருமை. தமிழ் என்றால் என்ன உங்களுக்கு தெரியும்? முன்னை பழம்பொருள் மூவினத்து முத்தமிழ் மூவேந்தர் குலத்தமிழ் நம்மவர் போற்றும் நல்ல தமிழ், நம் நாட்டவர் போற்றும் நல்ல தமிழ். அந்த தமிழை மறக்காதீர்கள், எப்பொழுதும் மறக்காதீர்கள். அதுதான் நமக்கு தாய்மொழி. தாய் என்பவள் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? யாரு தாய்? தாய்னா தமிழ், தமிழ் தாய். அப்படி இல்லை, தாய் என்பவள் தமிழுக்கும் தாய் தான், தன்னுடைய அண்ணனுக்கு தம்பிக்கு எல்லாருக்கும் தாய் தான். அந்த தாய் நம்மளை பாராட்டி சீராட்டி வளர்த்தவள். அவள் உண்ணவில்லை என்றாலும் நம்மளை உணவு மீதப்படுத்தி வைத்து நமக்கு கொடுத்து ஊட்டியவள், பாராட்டி சீராட்டி வளர்த்தவள். அப்பேற்பட்ட தாய் இருக்கிறாளே, அந்த தாய்க்கு சமமானதான் தமிழ். அந்த தமிழை எல்லாரும் போற்றுங்கள் தயவு செஞ்சு. நாம் தமிழ்நாட்டில் பிறந்திருக்கிறோம், தமிழை படித்திருக்கிறோம், தாயினுடைய வயிற்றில் பிறந்திருக்கிறோம். அந்த தாய்க்கு சமமான மொழிக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்கள். நீங்கள் உயர்வீர்கள், வெற்றி பெறுவீர்கள். நான் சொன்ன வார்த்தை பலிக்கும். ஒரு காலத்தில் யாராவது ஒருத்தர் இந்த டீமில் போய் அங்கே சேருவாங்க. எங்கே சேருவாங்க? அங்கே சேருவாங்க.
யார் வேலுநாதா?
அலார விட்றா. அலாரா.
என்ன?